ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. இறைவனுக்கே புகழ் அனைத்தும். நம்ம நிறுவனம் லேண்ட்ஸ் இந்தியா ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனத்தினுடைய நிகழ்ச்சி லப்பை குடிக்காட்டில் நாளைக்கு காலையில் பத்து முப்பது மணிக்கு நம்ம கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்ம நிறுவனத்தினுடைய அந்த அலுவலகத்துக்கு மேலே இருக்கக்கூடிய பார்ட்டி ஹால், அதாவது family mini super market upstairs, அதில் இருக்கக்கூடிய அந்த பார்ட்டி ஹாலில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுது. நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் நிறைய வியாபார வாய்ப்புகளை உள்ளடக்கி இது கொடுத்துருக்குறோம். ஏன் அப்படின்னா நம்ம நிறுவனம் பல்வேறு வியாபார வாய்ப்புகளை கொண்டு இயங்கிக்கிட்டு இருக்குது. குறிப்பாக வந்து நாம் பத்தாம் ஆண்டு துவக்க விழா சென்னையில் பண்ணியிருந்தோம். அதே போல் பன்னிரெண்டாம் ஆண்டு துவக்க விழா வந்து நம்ம இப்போ துபாயில் வந்து லாஸ்ட் மந்த் நம்ம பண்ணியிருந்தோம். அதோட அந்த ஃபோட்டோஸ் தான் இதில் நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ துபாயில் நம்ம நிறுவனம் லைசன்ஸ் எடுத்து அங்கே நம்ம ரிஜிஸ்டர் பண்ணி நம்ம சொந்தமாக ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அங்கே. ஸோ ரூம் ரெண்டெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதே அந்த துபாயில் வந்து நம்ம பிஸ்னஸில் ரியல் எஸ்டேட்டில் நம்ம கூட இணைஞ்சி பயணிக்கிற நண்பர்கள் இருந்தால் நம்மளோட பயணிச்சிக்கலாம். ஸோ அது சார்ந்து இந்த நிகழ்ச்சியில் இடம்பெறும். அதே போல் நம்ம நிறுவனம் இரண்டு வெப்சைட்டுகள் வந்து நம்ம வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். ஒன்று வந்து ஆட்ஸ் பஜார் டாட் காம், இன்னொன்று property store dot com. So இது ரெண்டுமே ஓஎல்எக்ஸு, குவிக்கரு, மேஜிக் பிரிக்ஸு அந்த மாதிரி வெப்சைட்டாக இருக்கும். ஒன்று நார்மலாக எல்லா பொருள்களும் வாங்க விற்க, இன்னொன்று ரியல் எஸ்டேட்டுக்குன்னு பிரத்யேகமாக கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த பிரத்யேக வாய்ப்பில் எங்ககிட்ட நிறைய என்ஆர்ஐ கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ வளைகுடா ஃபுல்லாக உள்ள நண்பர்கள், அவங்களுக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய வீடு இடங்கள் விற்கிறதுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பாக இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு சோர்ஸ் கிடைக்கும். அப்போ நண்பர்கள் லோக்கலில் இருக்கக்கூடிய லப்பை குடிக்காடு, வீக்களத்தூர், பெண்ணாடம், விருதாச்சலம் நண்பர்கள் இந்த நிகழ்ச்சியை பயன்படுத்தி நீங்கள் எங்களோட பிஸ்னஸில் இணைஞ்சிக்கலாம். ஸோ எந்தவித முதலீடும் உங்ககிட்ட இல்லாமல் நீங்கள் எங்களோட தொடர்ந்து பயணிக்க முடியும். அங்கேயே பெண்களுக்கு தனி இடம் ஒதுக்கீடும் செஞ்சுருக்கிறோம். அதே மாதிரி மதியம் லஞ்ச் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். ஸோ நண்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு வேண்டுகிறேன்.